நண்பர்களே, நீங்கள் பாருங்களேன், இது வந்து இலங்கையில் உள்ள படகு. இலங்கையில் உள்ள வலை போட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பருவலை இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய தங்கல் போட்டு. இது இப்போ எங்கே இருக்குன்னா தரவுக்குளத்தில் இருக்குது. தரவுக்குளத்தில் வந்து நம்ம போட்டு கட்டுற இடங்கள்ல இருக்குது. இது நம்ம நாட்டு படகுகளை வந்து நம்ம விசைப்படகு இங்கே உள்ள போட்டுகளை தயாரிச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் இப்போ இந்த இலங்கை படகு இருக்குது. இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படிங்கிற விவரம் நமக்கு தெரியல. நான் இதை பார்க்கும்போது என்ன இது இலங்கை படகு இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால தான் உங்களை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதில் விநாயகா மெரைன்னு சொல்லி இருக்காருங்க. விநாயகா மெரைன் VMN என்ன அர்த்தம்னு தெரியல. அர்த்தம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க போட்டு. ஃபுல் பைப்பர் தான். நம்ம நாட்டில் பைப்பர்னு சொல்லிட்டு போட்டு அதிகமாக வைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க நாட்டில் இந்த மாதிரி போட்டுகள்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பெரிய ஏரியல். இதெல்லாம் எப்போ இங்கே வந்துச்சுன்னே தெரியல. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுருந்துருக்காங்க. இந்த கருவு உடையெல்லாம் வளர்ந்து அந்த கருவு உடைக்குள்ளே இருக்குங்க. இது இந்த போட்டை எப்படி கொண்டு வச்சுருக்காங்க அதில் முன் முகப்பு உங்களுக்கு காட்டுறேன். இது எப்போ வந்தது, எப்படி இந்த இடத்துல வந்து செட் ஆச்சு, வேறு எதுவும் நம்ம கோஸ்ட் கார்டில் எதுவும் வந்து மாட்டி இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து வச்சுட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. சி ப்ரீஸ்ன்னு கிடக்கு. என்னது இந்து ரூபாவா, இந்து ரூபாவா, இன்றுவா, இந்துருவான்னு தானே கிடக்கு. என்னமோ தெரியலங்க, வாசிக்கவே முடியல. INDURUWA இன்றுவா அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஊர் பேரா இல்லை வேறு எதுவும் போட்டுக்கு ஓனர் பேரான்னு தெரியலையே. அந்த போட்டில் உள்ள டால்ஃபின் பாருங்கள், டால்ஃபின் வரைஞ்சி சி ப்ரீஸ்ன்னு சொல்லி இந்த போட்டு இருக்குது. போட்டோட மாடல் பார்த்தீங்களாங்க, அதாவது பிளாஸ்டிக் போட்டுன்னு சொல்லுவாங்க, ஃபைபர் போட்டு அவுட் மோட்டரில் உள்ள அந்த முன் முகப்பு இருக்குது, மேலே இந்த மாடலில் கட்டியிருக்காங்க. சரியான உடைக்கில் வந்து இருக்குங்க. நம்ம காலத்துக்கு முன்னாடி இந்த போட்டை இந்த இடத்துல தூக்கி வச்சுருந்துருப்பாங்க போல். இந்த பாருங்களேன், இதான் இதனுடைய முன் முகப்பு எப்படி இருக்கு பாருங்க. இது முன் முகப்பு வந்து உடஞ்சி இருக்குது. இந்த இடத்துல இப்படி கொடுத்தா ஸ்பீட் நல்லா போகுங்கிறதுக்காக அவங்க அந்த ஸ்டீமர், அதாவது ஸ்பீட் போட்டு மாடலே வச்சுருக்காங்க. இவனுடைய மாடலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இலங்கையிலேருந்து இங்கே வந்த போட்டு, ஆனால் என்ன ரீசனுக்காண்டி வந்துச்சுன்னு நமக்கு தெரியலைங்க. எப்போ இந்த போட்டை தூக்கி வச்சாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. தூரத்தில் இருந்து காட்டுறேனே, இந்த போட்டுடைய மாடலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்களா? அதாவது இந்த போட்டு வந்து இலங்கையிலேருந்து ஒரு நல்ல ஒரு பெரிய போட்டு மாதிரி, ஒரு பெரிய லெவலில் காசு பணம் உள்ள வாழ்க்கை வச்ச ஒரு போட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இலங்கையிலலாம் இருப்பீங்க. இது வந்து இலங்கையில் எந்த இடத்துல இந்த மாதிரி போட்டுலாம் வைப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ இந்த போட்டு வந்து தரவுக்குளம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தரவுக்குளத்தில் வந்து போட்டு கட்டுற இடங்கள்ல இருக்குது. எப்போ எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வச்சாங்களோ தெரியல. அந்த போட்டை தூக்கி இல்லை இல்லை நேவலில் பிடிபட்ட போட்டா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. இதை பார்த்தேன். இதை பற்றின கருத்துக்களை உங்கள்கிட்ட நான் என்னென்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் சொல்லணும். இதில் பார்க்குற நண்பர்கள் வந்து ஏதாவது இந்த படகை பற்றி தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? முன்னாடி இருக்கிறது இது பாய் மரத்துக்கு உள்ளான அந்த மரம் இருக்கு பாருங்க, பாய் அடிச்சுக்கலாம். நல்லா அழகாக இருக்குது போட்டு. ஃபைபரில் கட்டினதுனால இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்குங்க இந்த போட்டு. பெப்ளரை காணும், பெப்ளரை கழட்டி விற்றுட்டாங்க போல், என்னன்னு தெரியலை. இந்த போட்டு அதிகமான விரிவாக தெரிய மாட்டேங்குது, உள்ளடின்னு இருக்குது. எப்படி கடலை தாங்குமே தெரியல. அந்த கீழே இருக்கிற அந்த ரோலிங் பண்ணுறதுனால தான் இந்த போட்டு வந்து கடலை தாங்க முடியுது. ரோலிங் பண்ணுறது அந்த பார்த்தீங்களா, அந்த ஒரு கட்டை இருக்கா நீளமாக, அதுதான் ரோலிங் பண்ணுறேன்னு சொல்கிறது. சரி, இதை பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் மறக்காமல். இது இந்த தரவுக்குளங்கிற ஏரியாவில் இருக்குது. இது எப்போ வந்தது, எப்படி இந்த இடத்த தூக்கி வச்சாங்க அப்படிங்கிறத வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராவது இந்த படகை பற்றி தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.